வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோ 2025ஆம் ஆண்டு மகேந்திரா கம்பெனியால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு ஆட்டோ தான். இந்த ஆட்டோ பற்றி நாங்கள் முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து முதல் தடவையாக மகேந்திரா கம்பெனியால் அறிமுகப்படுத்தப்பட்ட ரியோ ப்ளஸ் மாடல். இது வந்து நார்மல் ஆட்டோ மாதிரி தான். உங்களுக்கு ஆட்டோவை பார்க்க தெரியும். ஏற்கனவே வந்த ஆட்டோ பஜாஜ் ஆட்டோன்ற ஷேப்பில் தான் இருக்குது. இது வந்து ஒரு கலர் வித்தியாசம், ஒரு லைட் நீல கலரில் இருக்குது. அதை விட சீட்டுகள் இதுகள் எல்லாம் ஏற்கனவே வளமை போலேயே அமைஞ்சிருக்கு. பின்னுக்கு 3 பேர் இதுக்கெல்லாம் முன்னுக்கு டிரைவரோட. இது வந்து என்ன விசேஷம்னு சொன்னால், இது வந்து ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோ, செலவு குறைஞ்சது, அதாவது குறைஞ்ச செலவிலேயே இப்போ அறிமுகமாகி இருக்குது. வணக்கம் தம்பி.
வணக்கம் வணக்கம்.
இந்த ஆட்டோவை பற்றி இருக்கா சொல்றீங்களா, என்ன மாதிரி?
இதில் சார் ரெண்டு மாடல் இருக்கு.
ஓ.
ஒன்று வந்து ட்ரியோ, இன்னொன்று வந்து ட்ரியோ ப்ளஸ் வந்து.
இது இல்லை.
ட்ரியோ வந்து சார் ப்ரைஸ் வந்து 22 லட்சம்.
22 லட்சம் இது.
22 லட்சம்.
ஓ, எலக்ட்ரிக் தானே?
இல்லை, ஃபுல் எலக்ட்ரிக் சார். 5 வருஷம் பேட்டரி வாரண்டி இருக்கு.
ஓ.
120 கிலோமீட்டர் ஓடலாம். ட்ரியோ
ஒருக்கா சார்ஜ் போட்டால் 120 கிலோமீட்டர் ஓடலாம்.
ஒரு சார்ஜில் 120 கிலோமீட்டர் ஓடலாம்.
ஓ.
ட்ரியோ ப்ளஸ் வந்து சார் 150 கிலோமீட்டர் ஓடலாம் ஒரு சார்ஜில். 25 லட்சத்துக்கு போகுது. நாங்கள் 100க்கு 80% லீசிங்கும் கொடுக்குறோம். 5 வருஷம் பேட்டரி வாரண்டி இருக்கு. வெஹிக்கிளுக்கு 3 இயர்ஸ் வாரண்டியும் இருக்கு.
மற்ற இதுக்கு இப்போ கை காசுன்னா இவ்வளோ இருந்தால் எடுக்கலாம்?
கை காசு ஒரு 3 லட்சம் போட்டு உங்களுக்கு வெஹிக்கிள் எடுக்கலாம் சார்.
3 லட்சம் இருந்தால் இந்த ஆட்டோ எடுக்கலாம்.
வெஹிக்கிள் எடுக்கலாம்.
3 லட்சம் ரூபா முற்பணம் இருந்தால் இந்த ஆட்டோ எடுக்கலாம். எலக்ட்ரிக் ஆட்டோ. அதை விட புரண்டியும் இருக்குது. 5 வருஷ புரண்டியன்.
5 வருஷம் பேட்டரி வாரண்டி நான் கேரண்டி பண்ணி கொடுப்போம் சார்.
ஒரு டிஸ்பிளேலையும் பார்ப்போமே, பாருங்க உள்ளுக்கெல்லாம் நல்ல இதாக இருக்குது. எவ்வளோ பேட்டரி சார்ஜ் இருக்குது, எவ்வளோ ஓடலாம்னு பார்த்து கொள்ளலாமே.
ஆமாம் சார். இதில் எப்படி உங்களுக்கு சார்ஜ் எவ்வளோ இருக்குது, அந்த சார்ஜுக்கு எவ்வளோ ஓட்டலாம், அதெல்லாம் இதே ஒரு டிஜிட்டல் மீட்டரில் காட்டும் சார்.
ஓ,
மோட்டருக்கு வந்து சார் 3 வருஷம் கொடுக்குறோம். பேட்டரிக்கு வந்து 5 வருஷம் கொடுக்குறோம்.
5 வருஷமோ. அந்த உள்பக்கங்கள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்றதா. கூடுதலாக இந்த ஆட்டோ இப்போ விலப்படுதா? நான் கூடுதலாக அவங்க அந்த ஃபேஸ்புக்கில் வாதம் கூட விலப்பட்டு கொண்டிருக்கேன்.
ஆமாம் சார். இது சார் ஃபுல் எலக்ட்ரிக்னால உங்களுக்கு வேறு ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு அப்போ பிரேக் அதெல்லாம் தேவையில்லை. எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கையிலேருந்து வேறு எதுவும் போக தேவையில்லை.
ஓ,
உங்களுக்கு ஒரு 5 வருஷத்துக்கு பேட்டரி வாரண்டி இருக்கிறதுனால பயம் இல்லாமல் இதை எடுத்து உங்களுக்கு ஓட்டலாம்.
இல்லாமா. மற்ற வந்து இப்போ இதுகளுக்கு சார்ஜ் போடுறான்னா அந்த சார்ஜ் பூத்துகளை நீ பெறப்படுமா இலங்கைக்கு கூடுதலா?
ஓ சார், ஓ சார். நாங்கள் இப்போ எப்படியும் ஃபுல் ஸ்ரீலங்காலேயும் சார்ஜிங் பாயிண்ட் செட் பண்ணி கொண்டு போகிறோம்.
ஓ
அப்படி இல்லாட்டி உங்களை வீட்டில் ஒரு 15 ஆம்பியர் சார்ஜிங் ஒன்று செட் பண்ணி வீட்டிலேயே சார்ஜ் பண்ணி கொள்ளலாம்.
ஓ, பாருங்க டயர் கொஞ்சம் கொஞ்சம் இது மற்ற ஆட்டோ விட கொஞ்சம் பெரிய சைஸ் டயரா.
மற்ற அதோட பேர் டயர் சைஸ் வந்து 12க்கு போகுது.
ஓ, கொஞ்சம் பெரிய சைஸ், அந்த ஓட்டமும் கூடவா இருக்கு. மற்றது செலவும் குறைவேன்.
செலவும் வரும். உங்களுக்கு இப்போ இது 22 லட்சம் போட்டு எடுத்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துல அந்த 22 லட்சம் கைக்கு காசு வரும்.
ஓ, 22 லட்சம் தான் இது. மற்றது இதுக்கு வந்து இப்போ சார்ஜ் ஒரு கப்போட எத்தனை யூனிட் வேணும்?
உங்களுக்கு எப்படி ஒரு 7 யூனிட் போட்டு தான் போகும். 7 யூனிட்னா ஒரு 500 ரூபாய்க்கு ஒரு ஃபுல் சார்ஜ் போட்டால் உங்களுக்கு 150 120 கிலோமீட்டர் ஓடலாம்.
7 யூனிட் தான் போகும் ஒரு சார்ஜுக்கு. 500 ரூபா முடியும். 120 கிலோமீட்டர் ஓடலாம்.
120 கிலோமீட்டர் ஒரு வெஹிக்கிள் இருக்கு, 150 ஒரு வெஹிக்கிளும் இருக்கு.
பெட்ரோலோட ஒப்படைக்க இவ்வளோ சுகம். மற்ற இந்த ஆட்டோ மகேந்திரா ஆட்டோ வந்து எல்லா மகேந்திரா கம்பெனிகள்லேயும் நாங்கள் எடுக்கலாமா?
ஆமாம் சார், நாங்கள் இவல்யூஷன் ஆட்டோ சொல்லி ஒரு கம்பெனி தான். நாங்கள் தான் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மஹிந்திரால கொண்டு வரோம்.
ஓ, இந்த ஆட்டோ எடுக்கிறோன்னா நாங்கள் மகேந்திரா கம்பெனி எங்கேயும் நாங்கள் தொடர்பு கொண்டு புக் பண்ணி தான் எடுக்கலாம். மற்ற நான் உங்களோட நம்பரையும் போடுறேன், விரும்பினாக்கள் எடுத்து கதைப்பினேன்.
Okay sir.
Okay, பாருங்க ஆட்டோ இவ்வளோத்துக்கு அழகாக இருக்குன்றதை. 2025 தான் இது அறிமுகமாக இருக்கு.
ஆமாம் சார், நாங்கள் ஏப்ரல் தான் இதை லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓ,
இப்போதைக்கு ஒரு 30 யூனிட்ஸ் போல் நாங்கள் விற்றும் இருக்கோம்.
விற்றுருக்க. இது வந்து இப்போ கூடுதலாக விலப்பட்டு இருக்கு, விலப்பட்டு கொண்டும் இருக்கு. ஏனென்றால் செலவு குறைஞ்சது, மற்ற ஆட்டோக்களை விட செலவு குறைஞ்சது. ஒரு 500 ரூபாய் சார்ஜ் போட்டால் 150 கிலோமீட்டர் ஓடக்கூடியதாக இருக்கும். அல்ல மற்ற ஆட்டோண்டா தெரியும், 150 கிலோமீட்டருக்கு 6-7 லிட்டர் வேணும், 3000 ரூபா பெட்ரோல் வேணும். அப்படி கணக்கு பார்க்க இந்த ஆட்டோவை எல்லாரும் கூட விரும்பினா மற்ற வயசான ஆட்களும் கூட ஓடிக்கொள்ளலாம். மற்ற சவுண்ட் இருக்காது, மோட்டார் சவுண்ட் மட்டும்தான். உங்களுக்கு தெரியும் எலக்ட்ரிக் ஆட்டோக்களை பற்றி. மற்ற இதுகளுக்குன்னா புரண்டியும் கொடுக்கணும், 3 வருஷமும் பேட்டரிக்கு 5 வருஷம் புரண்டியும் கொடுக்கணும். மற்ற இதில் வேறு மாடல்களும் இருக்குது, கொஞ்சம் பெரிய லொரி மாதிரியான ஆட்டோக்களும் இருக்கு.
ஆமாம் சார்,
இதில் பெரிய பெரிய ஆட்டோக்களும் இருக்குது. அதை விட இந்த மாடல் ஆட்டோவும் இருக்குது. நான் இது ஏற்கனவே போட்டிருக்கிறேன். இது என்ன விலை? இது வந்து நார்மல் ஆட்டோ.
இது சார் கார்கோ வெஹிக்கிள் சார், 26 லட்சத்துக்கு போகுது. 500 கிலோகிராம் வெயிட்டும் போடலாம்.
500 கிலோ போடலாம். 26 லட்சம்.
26 லட்சம்.
26 லட்சம்.
ஒரு சார்ஜில் சார் உங்களுக்கு 80லேருந்து 100 கிலோமீட்டர் ஓடலாம்.
ஒருக்கா சார்ஜ் போட்டால் 100 கிலோமீட்டர் ஓடலாம். ஒரு 500 ரூபாயோட 100 கிலோமீட்டர் ஓடலாம். அதுதான் இப்போ வர இந்த வாகனங்களை கூட மக்கள் விரும்புறதுக்கு காரணம். ஒரு 500 ரூபாயோட 100 150 கிலோமீட்டர் ஓடக்கூடியதாக இருக்குது. இந்த ஆட்டோவையெல்லாம் நீங்கள் எடுக்கலாம், கூடுதலாக நம்பிக்கையாக எடுக்கலாம். ஏனென்றால் கூடுதலாக விலப்பட்டு கொண்டிருக்கு. இனிதான் மக்களுக்கு கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் தெளிவான இது வரைக்குள்ள எல்லாரும் எடுக்க வலிக்கணும். ஏனென்றால் இது கூடுதலாக எல்லா இடத்துலையும் விலப்பட்டு கொண்டிருக்கு. பாருங்க, எலக்ட்ரிக் மகேந்திரா.
இது வந்து இதே மாதிரி இது லொரி. இது என்ன விலை?
இது வந்து சார் 30 லட்சத்துக்கு போகுது.
30 லட்சமா?
550 கிலோகிராம் வெயிட் போடலாம்.
550 கிலோ போடலாம். 30 லட்சம். இதுக்கும் ஒரு அஞ்சாறு யூனிட்ல ஒரு சார்ஜ் போடலாம்.
அஞ்சாறு யூனிட் தான் போகுது.
ஓ, இதுக்கும் ஒரு 500 ரூபா, 500 ரூபாய்க்கு சார்ஜ் போட்டால் ஒரு 120 கிலோமீட்டர் ஓடலாம் இந்த லொரிக்கு. இதுக்கும் இதே மாதிரி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பொரண்டியல் இதுகள் கொடுக்கணும். இதுக்கு வந்து 30 லட்சம் ரூபா. இது வந்து 22 லட்சம் ரூபா சொல்லினோம். பாருங்க, ஆட்டோ என்ன எடுக்கிறோன்னு சொன்னால் நீங்கள் வடிவாக பாருங்க. இது வந்து எல்லாம் மகேந்திரா கம்பெனியில் நீங்கள் அணுகி எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை விட நான் உங்களுக்கு தேவையென்றால் நான் நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். இவன் லேண்ட் போன் நம்பர் தான் நான் போடுவேன். நீங்கள் எடுத்து கதைச்சி இதில் புக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா இதை முந்தி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா இதுதான் இனி வளமையில் விற்பனைக்கு வரப்போகுது. பாருங்க, இப்போவே புக் பண்ணி கொண்டு இருக்கு நம்ம ஆட்டோவை. இதெல்லாம் பெரிய டயர்களோட வருது. நம்பி பின்னுக்கு மூன்று பேர், முன்னுக்கு டிரைவரோட நாலு பேர் போகலாம். நார்மலாக கடும் தூரம் போகிறோம்னா ரெண்டு பேரும் இருக்கலாம். பாருங்க, மற்ற ஆட்டோவை விட அகலம் கூட, சீட்டு மூன்று பேர் இருக்கக்கூடியதாக இருக்கு. மற்ற உள்ளுக்கு இடம் நல்ல வசதியான இடம் இருக்கு, சாமான் வைக்கக்கூடிய மாதிரி. ரெண்டு பக்கமும் கதவு இருக்கு. பாருங்க, ரெண்டு பக்கம் கதவு இருக்கு. அதை விட பின்னுக்கும் கொஞ்சம் சாமான் வைக்கலாம். ஒரு இதுவும் இல்லை, ஸ்டார்ட் பண்ணி போட்டு அப்படியே பட்டனை போட்டு விட்டா ஓடும் முன்னுக்கு. மற்றது இதில் நாங்கள் எவ்வளோ தூரம் ஓடுதுன்றதை முன்னுக்கே பார்த்து கொள்ளலாம். இந்த ஆட்டோக்கள், இந்த வாகனங்கள் எல்லாம் இப்போ கண்காட்சிக்காக வச்சிருக்கணும். இங்கே இதெல்லாம் கொழும்புலான்னு இவ கண்காட்சிக்காக வச்சிருக்கணும். இது இனி யாழ்ப்பாணத்துல எல்லாம் விற்பனைக்கு வரப்போகுது. கூடுதலாக எலக்ட்ரிக் வாகனங்களை தான் இப்போ அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் செலவு குறைஞ்சபடியாக நான் உங்களுக்கு கூடுதலாக இப்போ தெரியும் எல்லாம் பெட்ரோல் இந்த விலை, பெட்ரோல் தட்டுப்பாடு, இதுகளுக்காக இப்போ எல்லா இடமும் எலக்ட்ரிக் வாகனங்களே அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இந்த வாகனம் பற்றிய மேலதிக தகவலுக்கு நீங்கள் இந்த ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு இந்த நம்பருக்கு எடுத்து நீங்கள் எடுத்து புக் பண்ணி கொள்ளலாம். நாங்கள் இதில் நம்பரை போட்டிருக்கோம். 09477753355. இதுதான் நம்பர். வேண்ட மேலதிக தகவலை நீங்கள் இந்த நம்பருக்கு எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.